நவதுர்கா மகாகாளீம் ப்³ரஹ்மவிஷ்ணு சிவாத்மிகாம் த்ரிகாலஜ்ஞானசம்பன்னாம் நமாமி புவனேஸ்வரி.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ரகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நூத்தி நாலாவது திருநாமம் நவதுர்கா என்பது. காக்காசுரனை பற்றி எல்லோருமே அறிந்திருப்பீர்கள். மந்தாகினி நதிக்கரையில சித்திரக்கூட்டத்துல ரம்யமான இடத்தில் சீத்தை மடியில் தலை வைத்து ராமபிரான் பள்ளி கொண்டிருந்த நேரத்தில் சீதையனுடைய திருமார்பில் கொத்தினான்னு. அந்த காக்காசுரன் யாரு, அவன் ஏன் அங்க வந்தான், ஏன் அப்படி செய்தான் என்பதற்கான பின்னணியை ஆச்சாரியர்கள் ரொம்ப ஆராய்ந்து விளக்கி இருக்கிறார்கள். அது என்ன பின்னணி அப்படின்னா, தேவேந்திரன், தேவர்களின் தலைவனான தேவேந்திரன் இருக்கானே, அவனும் இந்திராணி சச்சி தேவின்னு சொல்லக்கூடிய இந்திரனுடைய மனைவி, அந்த இந்திரன் இந்திராணி ரெண்டு பேரும் ஒரு நாள் மாலை பொழுதுல அப்படியே தோட்டத்தில் உலா வந்தார்களாம். அப்போ பறவைகள் எல்லாம், ஆண் பறவை பெண் பறவை இரண்டும் ஒன்றோடொன்று அழகாக கொஞ்சிக் கொண்டிருப்பதை பார்த்தார்கள். உடனே இந்திரன் இந்திராணிட்ட சொன்னானா, ஆஹா, இப்படி அந்த தம்பதியரெல்லாம் ஆனந்தமாக கொஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள், வாமா நாமும் ஆனந்தமாக கணவனும் மனைவியுமாக நாமும் ஆனந்தமாக சோலையில உலா வரலாம்னா. அப்போ இந்திராணி சொன்னா, இல்ல தப்பு, ஏன்னா இப்போது சந்தியா கால வேளை, சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய நேரம், இப்போது நாம டிசிப்ளின்டா இருக்கணும், இந்த கேளிக்கை இதெல்லாம் ஈடுபடுவதற்கு இது கா இது காலம் கிடையாது அப்படின்னா இந்திராணி. உடனே இந்திரன் சொன்னா, பறவைகள்லாம் ஆனந்தமா இருக்கேன்னா. அப்போ இந்திராணி சொன்னா, தேவர்கள் மனிதர்கள் இவர்களுக்கெல்லாம் தான் சாஸ்திர விதி, விலங்குகள் பறவைகளுக்கெல்லாம் ஏது விதின்னா. அப்போ உடனே இந்திரன் என்ன பண்ணிட்டான், அப்போ வா நாமே பறவைகளாக மாறுவோம் என்று இந்திரன் ஒரு ஆண் காகமாகவும் இந்திராணி ஒரு பெண் காகமாகவும் மாறிவிட்டார்களாம். மாறி இருவரும் அந்த சந்தியா காலம் சூரியன் அஸ்தமிக்கும் வேளையிலே ஆண் காகம் பெண் காகம் ரெண்டும் அப்படியே ஆனந்தமாக உலா வந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆயிட்டான், பழையபடி இந்திரன் இந்திரன் வடிவத்துக்கு மாறினான், இந்திராணியும் இந்திராணி வடிவத்துக்கு மாறிட்டா. ஆனா இப்படி மாலை பொழுது கேளிக்கையில ஈடுபட்டா இல்லையா, இதன் விளைவு இந்திராணி ஒரு காக்கா முட்டையை ஈன்றெடுத்தாளாம். ஒரு காகத்தின் முட்டை அது இந்திராணியின் கர்ப்பத்திலேருந்து வெளியில வந்து விழுந்துருத்து.
அப்பதான் இந்திராணி இந்திரன்ட்ட சொன்னாலாம், பாருங்கோ விளையாட்டு வினையாயிடும்னு சொல்லுவா இல்லையா, இப்ப பாருங்க இப்படி ஒரு விளைவு ஏற்பட்டு விட்டது, ஒரு காகத்தின் முட்டை வந்துருத்து, இதுல இருந்து உங்களுக்கும் எனக்கும் ஒரு காகம் பிறக்க போறது, காகத்தின் வடிவில் இருந்து கேளிக்கை செய்து பாருங்க எவ்வளவு பெரிய வினையை தேடிட்டோம் அப்படின்னா. இந்திரன் பார்த்தான், தன்னுடைய பணியாளர்களை கூப்பிட்டு எப்படியாவது இந்த காக்கா முட்டையை கொண்டு போய் தேவலோகத்தை விட்டு தள்ளி கொண்டு போய் வெளியில போட்டுடுங்கன்னா. அந்த சமயம் காகத்தை தனக்கு வாகனமாக கொண்ட சனைச்சரன், சனீஸ்வரன்னு பொதுவா சொல்லுவா, அவருக்கு சனைச்சரன்னு பேரு. ஸ்லோவா மூவ் பண்றதுனால சனைச்சரன்னு பேரு. அந்த சனைச்சரன் வந்தாராம். அப்பா இந்திரா, காகம் எனக்கு வாகனமா இருக்கு, அந்த ஒரு காகம் உனக்கு பிறக்க போறது, அந்த காகத்தை நீ தூக்கி போட்டுடுவியா? அப்படியெல்லாம் போடப்படாது, ஒழுங்கா உன்னுடைய பிள்ளையை நீதான் வளர்க்க வேண்டும்ட்டார். அதே மாதிரி அந்த முட்டையில் இருந்து குஞ்சு பொரித்து ஒரு காகம் ஒன்று வெளியே வந்தது. இந்திரன் பார்த்தான், சரி நம்முடைய குழந்தை தான், வளர்க்க ஆரம்பிச்சுட்டான். அதனால இந்திரன் என்ன பண்ணானா, அவனுக்கு ஏற்கனவே ஜெயந்தன்னு ஒரு மகன் இருந்தான். பல பேர் என்ன சொல்லிடுவா, அந்த ஜெயந்தன் தான் காக்காசுரன், காக்கா வேஷத்துல வந்தான்னு. இல்ல, இது ஆச்சாரியர்கள் தெளிவுபடுத்தியிருக்கா. ஜெயந்தன் என்பது வேறு நபர், காக்காசுரன் வேறு நபர். இந்திரனுக்கு ஏற்கனவே ஜெயந்தன்னு ஒரு பையன் இருந்தான். அதனால இந்திரன் என்ன பண்ணான், அவன் தான் எனக்கு அடுத்த வாரிசு தேவலோகத்துக்கு, இந்த காகம் வந்துருத்தேன்னா இது காக்கைக்கெல்லாம் தலைவனாக இருக்கட்டும்னு அப்படி பிரிச்சு கொடுத்துட்டான் இந்திரன். இந்த காகம் அது உருவான நேரமே சந்தியா காலம், அது சாஸ்திரத்துக்கு விரோதமான ஒரு நேரத்துல உருவாயிருக்கு. அதனால அசுரர்கள் அரக்கர்கள் இவாளோடையே நட்பு கொண்டு காக்காசுரன் என்று தானும் ஒரு அசுரனாகவே மாறிவிட்டது. இந்த நிலையில்தான் இந்திரனுடைய அந்த ஸ்வர்கலோகத்துக்கு பூமியிலிருந்து தசரதன் வந்து சேர்ந்தாராம். அதாவது ராமபிரான் வனவாசம் புறப்பட்டு சென்று விடுகிறான். ராமனை பிரிந்த சோகத்துல தசரதன் பிராணனை விட்டு ஸ்வர்கலோகம் போறான் வால்மீகி ராமாயணத்துல. தசரதன் சொர்க்கம் போனவன் இந்த காக்காசுரனை சந்திக்கிறான். அந்த காக்காசுரன் சாதாரணமா விசாரித்தானா தசரதனை, நீங்க யாரு, எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு. அப்ப தசரதன் சொன்னானா, அதுவா நான் வந்து அயோத்தியை ஆண்ட இக்ஷ்வாக்கு குல சக்கரவர்த்தி தசரதன், என் பிள்ளை ராமனையும் மருமகள் சீதையையும் இன்னொரு பிள்ளை லக்ஷ்மணனையும் காட்டுக்கு அனுப்பி பிரிய வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்த சோகம் தாங்காம பிராணம் போயிட்டு சொர்க்கத்துக்கு வந்துட்டேன். ஆனா கொடுத்த சத்தியத்தை காத்ததன் விளைவு நான் இப்ப சொர்க்கத்துல இருக்கேன் அப்படின்ட்டு. பொதுவாகவே சில பெற்றோர்களுக்கு ஒரு வழக்கம் உண்டு. பொதுவா சொல்லுவா, என்னைக்குமே தந்தை தன் வாயால மகனை புகழவே கூடாது, புகழ்ந்தா அது ஆபத்து தான் வருமா. அதனால நாம் புகழ வேண்டும் என்றால் சிஷ்யன் ஆச்சாரியனை நேரா புகழ வேண்டும். பிரத்யக்ஷே குரவஸ்துத்தியாக. அடுத்து நண்பர்கள் உறவினர்களை பத்தி புகழணும்னா அவ இல்லாத இடத்துல சொல்லணுமா, பரோக்ஷே மித்திர பாந்தவாக. அப்புறம் நம் தொழிலாளர்களை புகழ வேண்டும் என்றால் காரியாந்தே தாசபிருத்தியாஷ்ச. அது போல நம்முடைய தொழிலாளர்களை புகழும் போது வேலை செஞ்சு முடிச்சப்புறம் புகழணுமா, வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே புகழ்ந்துட்டோம்னா ஆன உட்கார்ந்துருவார், அவ்வளவுதான். அதனால ஆச்சாரியனை கண்ணெதிரிலே புகழ வேண்டும், நண்பர் உறவினரை அவ இல்லாத இடத்தில் புகழ வேண்டும், அது போல பணியாளரை வேலை நிறைவடைந்த பின் புகழ வேண்டும். பிதா புத்திரம் ந கஞ்சன, ஒரு அப்பா பையனை எப்பவுமே புகழக்கூடாதாம். அப்பா தன் வாயால பையனை புகழ்ந்தா அது ஒண்ணு பையனுக்கும் ஒரு காம்ப்ளசன்சி, ஒரு கர்வம் வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து அப்பா வெளியில போய் பையனை புகழ்ந்தாலும் அகைன் அது ப்ராப்ளத்தெல்லாம் முடியும். ஆனா சில பேருக்கு அந்த குணம் உண்டு. என் பையன் எப்படி தெரியுமா, என் பையன் யார் தெரியுமா, ஒரு நாலு பேர்கிட்ட போய் சொல்லணும்னு. தசரதன் அந்த காலத்திலேயே அப்படி போல இருக்கு. அவர் அங்க போய் உட்காந்து இந்த காக்காசுரன் ஒரு ஆள் கிடைச்சான்னு சொல்லிட்டு என் மகன் ராமன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, எவ்வளவு பெரிய வீரன் தெரியுமா, அத்தோட நிறுத்தினா பரவாயில்ல, எனக்கு சீத்தைன்னு ஒரு மருமகள் இருக்கா, எவ்வளவு பெரிய பேரழகி தெரியுமா. தசரதன் நல்ல எண்ணத்துலதான் சொல்றான், எனக்கு அப்படிப்பட்ட நல்ல மாட்டு பொண்ணு கிடைச்சிருக்கா, என் பையன் அவளோட இப்பவும் பூலோகத்துல சித்திரக்கூட்டத்துல சௌக்கியமா இருந்துன்னு இருக்கான் தெரியுமா, என் பிள்ளை மாட்டு பொண்ணை போல யாருக்கு வரும், எல்லாம் பேசவும் தான் இவன் சொன்ன வர்ணனையை கேட்டு கேட்டு இந்த காக்காசுரனுக்கு சீத்தை மேல ஒரு கண்ணாம். ஓ அவ்வளவு அழகா, அப்படின்னா போய் பாத்துருவோமேன்னு சொல்லிட்டு, அதுதான் சொல்றது அப்பா பையனை புகழ்ந்தா அது ஆபத்துல முடியும்னு. இவன் அங்கேருந்து கிளம்பி நேரா இந்த சித்திரக்கூட்டத்துக்கு வந்துட்டான். பார்த்தா அங்க ஒரு ஆசிரமத்துல சீத்தையின் மடியில் தலை வைத்து ராமன் பள்ளி கொண்டிருக்கிறான். அப்பதான் என்ன பண்ணா, சீத்தையின் திருமார்பில் வந்து கொத்துகிறான். சீத்தை விரட்டி விரட்டி பார்த்தா போகல. சீத்தையின் ரத்தம் பட்டு தெரித்து ராமபிரான் விழித்து கொண்டான். தர்பை புல்லாலான பாயில சயனிக்கிறான். அந்த பாயிலிருந்தே ஒரு தர்பையை உருவி அதுல பிரம்மாஸ்திரத்தை ஜபித்து அந்த காக்காசுரன் மீது ஏவினான் ராமபிரான். அந்த பிரம்மாஸ்திரம் அவனை துரத்துகிறது. அவன் ஓடினா துரத்துறது, நின்னா அதுவும் நிக்கிறது. ஏன்னா ராமபாணம் ராமனின் திருவுள்ளம் அறிந்து செயல்படும். ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். பத்தி முதலாம் அவற்றுள் பதியனுக்கு கூடாமல் எத்திசையும் உழன்றோடி இழைத்து விழும் காகம் போல் முத்தி தரும் நகரேழில் முக்கியமாம் கச்சிதனில் அத்திகிரி அருளாளருக்கு அடைக்கலம் நான் புகுந்தேனே என்னும்படி ஓடினான் ஓடினான் ஓடினான். தேவர்கள், ரிஷிகள், பறவைகள், மனிதர்கள், அசுரர்கள் எல்லாத்தையும் உதவி கேட்டான். யாரும் காப்பதாக தெரியவில்லை. கடைசியா ராமன் திருவடியில வந்து விழுந்தான். விழும்போது எப்படி விழுந்தானா, ரெண்டு காலையும் ராமனை நோக்கி நீட்டிண்டு விழுந்தான். இப்போ இந்த காட்சியை சீதாதேவி பாக்குறா. நம்ம காக்காசுரனுடைய பல பின்னணிகள் வெவ்வேறு சரித்திரங்கள்ல சொல்லிட்டு வரோம். பட் இதை இந்த கோணத்தில் மட்டும் அணுக வேண்டும்னு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து விழறான். இப்ப சீதை என்ன பண்ணாலாம், புறத்த பதிதம் தேவி தரண்யாம் வாயசம் ததகா, இப்படி கீழே வந்து விழுந்தவனை தச்சிர பாதையோஸ்தஸ்ய யோஜயாமாச ஜானகி, அவன் காலை ராமனை நோக்கி நீட்டின்னு இருக்கானே அபச்சாரம். சீத்தையே என்ன பண்ணா, அவன் தலை ராமன் திருவடியில் படும்படி அவனை திருப்பி கடத்தினாளாம். அவன் வந்து சரணாகதி பண்ணல, அவன் ஓடி கால் வலிச்சு வந்து விழுந்தான். ஆனா சீத்தை அப்படி திருப்பி போட்டா. திருப்பி போட்டுட்டு சீத்தையே ராமன்ட்ட சொன்னாளாம், திராகி திராகி தி பர்தாரம் உவாச்ச தயையா விபும், ஐயோ பாருங்க நம்ம குழந்தை சரணாகதி பண்ணிட்டான், இவனை காப்பாத்துங்கன்னாலாம். இப்போ ராமபிரான் பார்த்தானா, என்னம்மா சொல்றேன்னா, ஆமா சுவாமி இதோ பாருங்க சரணாகதி பண்ணியிருக்கான் காப்பாத்துங்கோன்னு சீத்தை சொல்லிட்டா. பிராட்டி சொன்னா பெருமாளால மறுக்க முடியாது. சரி இவனை ரட்சிக்கிறேன், ஆனா ஒண்ணு, ஏய் காக்காசுரா, நான் பானம் போட்டுட்டேன், ராம பானத்துக்கு என்னைக்குமே இலக்கு இல்லாம திரும்ப வராது, என் பானத்துக்கு இலக்கு சொல்லுன்னா.
அப்ப அந்த காக்காசுரன் சொன்னானா, அதுவா உங்க திருத்தகப்பனார் தான் ஜம்முன்னு சீதையின் அழகெல்லாம் பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லிட்டார். அதாவது தவறான எண்ணத்துல சொல்லல, இருந்தாலும் இப்படி அழகான மாட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டார். நான் அதை கேட்டுட்டு தான் இந்த கண்ணும் பார்க்கக்கூடாததை பார்த்து செய்யக்கூடாத செய்யணும்னு நினைச்சதெல்லாம் வந்து இந்த கண்ணு பார்த்ததுதான் காரணம். அதனால ஒரு கண்ணை பறிச்சுக்கோங்கன்ட்டான். அதனால ராமபாணம் ஒரு கண்ணை மட்டும் பறித்தது. அத்திரமே அதன் கண்ணை அறுத்தது மோர் அடையாளம், அதன் கண்ணை அறுத்தது. இப்போ சீதை சொன்னாலாம், சுவாமி உங்க அப்பாவோட ரெப்ரசன்டேட்டிவா அவன் வந்திருக்கான், உங்க திருத்தகப்பனார் பாவம் நான் நன்னா இருக்கேன்னு செய்தி சொல்லி அனுப்புறதுக்காக கூட இவனை அனுப்பியிருக்கலாம், சீதையே சொல்லிட்டா. அப்படி இருக்கும்போது நீங்க பாட்டுக்கு அவனுக்கு போய் கண்ணை அறுத்துட்டேளே, அவனுக்கு ஒரு வரம் கொடுங்கன்னா. அதனால சீதை சொன்னதால் ராமன் வரம் கொடுத்தானா. சரிப்பா, ஒரு கண்ணை அறுத்தாலும் நீ ஒரு கண்ணை கொண்டே இருபுறமும் பார்க்கலாம். அதனாலதான் இன்னைக்கும் காகத்துக்கு ஒரே கண், அதை கொண்டு ரெண்டு புறமும் பார்க்கும்னு சொல்லுவா. அதை ஒரு வரமாக அந்த காக்காசுரனுக்கு வழங்கினான் ராமபிரான். அத்தையும் வரமா கொடுத்துட்டு சரி பிழைச்சு போன்னு சொல்லி அவனை மன்னித்து விட்டானா ராமபிரான். அதாவது இங்க சீத்தை என்ன பண்ணிட்டா, அவன் சீத்தைகிட்ட தான் அபச்சாரப்பட்டான். ஆனா சீத்தை என்ன செய்தாள்னா, அவனை காக்க வேண்டும் என்ற திருவுள்ளத்தோடு அவன் தலைய ராமன் திருவடியில தானே கிடத்தி, மேலும் அவன் சரணாகதி பண்ணிட்டான்னு தானே சொல்லி, எல்லாத்துக்கும் மேல உங்க அப்பாவோட ரெப்ரசன்டேட்டிவ் வரம் கொடுங்கன்னு வேற ஒரு கண்ணை வச்சு ரெண்டு பக்கமும் பார்க்கலான்னு வரத்தையும் வாங்கி கொடுத்துட்டா. இன்னைக்கும் சான்ஸ்கிரிட் கிராமர்ல காக்காட்சி நியாயம்னு ஒரு நியாயமே உண்டு. என்னன்னா, ஒரே வார்த்தையை முன்னில் முன்னாடி உள்ள வார்த்தையோடு பின்னாடி உள்ள வார்த்தையோடு சேர்த்து பயன்படுத்தலாம் என்றால் அதை காக்காட்சி நியாயம்னு சொல்லுவா. இப்ப எப்படின்னா, எட்டெழுத்து மந்திரம் இருக்கு இல்லையா, ஓம்காரமாகிய பிரணவத்தை சொல்லி அடுத்து நமோ நாராயணாயன்னு சொல்லுவோம். இதுல நமஹான்னு நடுவுல உள்ள வார்த்தை பிரணவத்தோடும் சேரும், பிரணவம் நமஹான்னு சொல்லலாம். நாராயணாயவோடையும் சேரும், நமோ நாராயணாயன்னு சொல்லலாம். இதுக்கு காக்காட்சி நியாயம்னு சுவாமி பிள்ளைலோகாச்சாரியர் விளக்கம் கொடுக்கிறார். ஏன்னா காகத்துக்கு ஒரு கண் ரைட்லயும் பார்க்கும் லெப்ட்லயும் பார்க்கும். அது போல எட்டெழுத்து மந்திரத்துல நமஹா பிரணவத்தோடையும் சேரும் நாராயணாவோடையும் சேரும். அதனால ரெண்டோடையும் சேர்ந்தா அது காக்காட்சி நியாயம்ங்கிறார். இப்படி ஒரு நியாயத்தையே அவன் பேர்ல உருவாக்கி கொடுத்துட்டானா ராமபிரான். ஆக இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா, புதிதாக ஒரு கோட்டையை கட்டி வச்சா, ஏன்னா பழைய கோட்டைன்னா அதுவே கொஞ்சம் பாழடைஞ்சு இருக்கும், எங்கேயாவது உடஞ்சிருக்கும், எங்கேயாவது துவாரம் இருக்கும், உள்ள பூந்துடலாம். புதுசா கட்டப்பட்ட கோட்டைனா ஸ்ட்ராங்கா காப்பாத்தும் இல்லையா? அது போலத்தான் தாயார் மகாலட்சுமி புதுசா கட்டப்பட்ட கோட்டை போன்றவள். அதனாலதான் எவ்வளவு அபச்சாரப்பட்டாலும், அதாவது அந்த கோட்டையே தகர்ப்பது போல் எவ்வளவு அபச்சாரப்பட்டாலும், தாயார் தான் கோட்டை, அந்த தாயாரையே வந்து கொத்தி அபச்சாரப்பட்டான், ஆனா அவனையும் காப்பாத்தினா இல்லையா? அதனாலதான் புதிய கோட்டையாக இருந்து காப்பவள் நவதுர்கான்னு தாயாருக்கு திருநாமம். சான்ஸ்கிரிட்ல துர்கன்னா கோட்டைன்னு அர்த்தம். நீங்க சான்ஸ்கிரிட் இலக்கண நூல்களில் பார்த்தால் தெரியும்.
துர்க அப்படின்னா கோட்டைன்னு அர்த்தம். அதாவது கானா கடந்து போவது, துர்கனா கடந்து செல்ல முடியாதது, கோட்டைன்னு அர்த்தம். நவனா புதிய, நவ துர்கானா புதிய கோட்டைன்னு அர்த்தம். என்ன பண்ணாலும் அந்த கோட்டையை பிரீச் பண்ண முடியாதபடி, அதாவது ஆயிரம் அபச்சாரங்கள் நாம செய்தாலும் கூட அந்த கோட்டை என்பது அசையாமல் உடையாமல் உறுதியாக இருந்து நம்மை காக்கும். அப்படிப்பட்ட புதிய கோட்டையாக இருந்து அசையாதிருந்து நம்மை காப்பவள் நவதுர்கா. நூத்தி நாலாவது திருநாமம். டாக்டர் சி உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். நிகிரகஸ்ய ஹரேரேஷா துக்கதாம் கமனம் ஸ்ரிதே நவீபூதம் தனோதீதி நவதுர்கா ரமேரிதா. அதனால ஒரு புதிய கோட்டையாக இருந்து பெருமாள் எப்ப நம்மளை தண்டிக்கணும்னு நினைச்சாலும் உள்ளிருக்கும் நம்மை ஒரு கோட்டையாக சூழ்ந்திருந்து காப்பவள் மகாலட்சுமி, காக்காசுரனை காத்தது போல. அதனாலதான் புதிய கோட்டையாக இருந்து பெருமாள் தரும் தண்டனையில் இருந்து காப்பவள் நவதுர்கா. நூத்தி நாலாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து தில்லை வளாகம் ராமபிரானோடு விளங்கும் சீதாதேவியை தியானித்துக் கொண்டு நவதுர்காயை நமஹா நவதுர்காயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாயார் எப்போதும் நமக்கு கோட்டையாக இருந்து நம்மை காத்தருள்வாள். நன்றி, வணக்கம்.